ஒரே குடும்பம், அவனுங்களே 30 வருஷம் 40 வருஷம் எந்த தகுதியுமே இல்லை, எல்லாம் தற்குறி. ஒரு குடும்பத்துல பிறந்ததுக்காக ஒரு இனிஷியல் வச்சுக்கிட்டு இங்க எல்லாம் சுயமாக உழைத்து நிற்கக்கூடிய சகோதர சகோதரர்கள் நின்றுட்டு இருக்கீங்க. அண்ணா, ஒரு பஜ்ஜி கடையில போய் பஜ்ஜி போட்டா கூட அதுக்கு ஒரு தகுதி வேணும் அண்ணே. எண்ணெயை சூடா வைக்கணும், பஜ்ஜியை பதமா நறுக்கணும், அந்த மாவை சரியா கலக்கணும், அந்த வாழைப்பழத்தை கரெக்டா மேல இருக்கக்கூடிய தோல் எடுத்து கரெக்டா உள்ள போட்ட வாழைக்காய அதை கரெக்டா எடுக்கணும். அதிகமா மண்ணு அதிகமா அதுல வந்து சேர்ந்துடக்கூடாது. பஜ்ஜி போடுற மாவு கரெக்டா மாவு ஒரு லேயர் மட்டும் போட்டு அதுக்கப்புறம் இந்த சூடான எண்ணெயில கரெக்டா போடணும். ரொம்ப சூடா இருக்கக்கூடாது, பஜ்ஜி ரெண்டு பேரும் கரெக்டா எடுக்கணும். அண்ணே, பஜ்ஜி போடுறது கூட ஒரு தகுதி வேணும் தலைவா, ஒரு தகுதி வேணும். கடையில போய் செருப்பு வாங்குற சகோதரி இருக்கிறாங்க. ஒரு சகோதரி கேட்கிறாங்க, என்னன்னே செருப்பு வேணும்? நான் சொல்றேன், சகோதரி 10 சைஸா 11 சைஸா தெரியல, 10 கொடு 11 கொடு சகோதரி, ரெண்டையும் போட்டு பாக்குறேன். இப்படிதானே செருப்பு வாங்குவோம், இப்படிதானே செருப்பு. அடுத்து சகோதரி கேட்பாங்க, அண்ணே கருப்பா வெள்ளையா என்ன கலர் வேணும்னு. சரி, எல்லா கலரும் கொடு சகோதரி, போட்டு பாக்குறேன், எது பொருந்ததோ எடுத்துக்கலாம். அண்ணே, ஒரு செருப்பு வாங்கினா கூட 10 செருப்பு கழட்டி போடுவாங்கண்ணே. அதுல 10 சைஸ் 5, 11 சைஸ் 5, கருப்பு கலர் 1, பிரவுன் கலர் 1, வெள்ளை கலர் 1, கிரீன் கலர் 1, எல்லாத்தையும் போட்டு எது பிடிச்சிருக்கோ அதை எடுப்போம். அந்த 100 ரூபாய் செருப்புக்கு அந்த சகோதரி மிச்சம் இருக்கிற 9 செருப்பை தொடச்சு அதை திரும்ப அதுல மாட்டி பாத்திருக்கீங்களா? அந்த சகோதரிக்கு 8000 ரூபாய் 10,000 ரூபாய் சம்பளம் இருக்கும். அதுக்கும் ஒரு தகுதி வேணுமா? இப்ப உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன தகுதி இருக்குன்னு நீங்க எனக்கு சொல்லுங்க. சரி, இன்பநிதி ஸ்டாலினுக்கு தான் என்ன தகுதி இருக்குன்னு சொல்லுங்க. அண்ணன் சொல்றாரு, ஏன்னா அவங்க ரெண்டே வம்புக்கு இருக்கிறீங்க, முதல்வருக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேளுங்க என்னங்கிறான். சரி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு சொல்லுங்க அண்ணே. இல்லை, 4 கால் இருக்கக்கூடிய நாற்காலி தான் தமிழக அரசியல் இருக்கு. முதல் என்பது லஞ்சம். லஞ்சம் இல்லாம தமிழ்நாட்டில் எந்த வேலையும் நடக்காதுங்க ஐயா. இரண்டாவது கால் என்பதை பத்தி பேசணும். இரண்டாவது கால் ஊழலை பத்தி பேசணும், குடும்பத்தை பத்தி மூன்றாவது கால் நம்ம பேசணும். குடும்பம் எங்கே பார்த்தாலும் கூட ஒரு குடும்பம் தான் ஆட்சியில் இருக்கணும், மிச்சவங்க எல்லாம் கை கட்டி சேவகம் பண்ணணும். இன்னைக்கு பாருங்க, சேலத்துல இளைஞரணி மாநாடு நடத்துறாங்க, பாத்தீங்களா? கேள்விப்பட்டீங்களா? டிவி இளைஞர் பாத்திரத்தை ஒரு பத்திரிகை நண்பர் கேட்ட உடனே இந்த இளைஞரணி மாநாட்டை பத்தி என்னங்க கருத்து? நான் சொன்ன என்னன்னே கருத்து சொல்றது, அது இளைஞர்களுக்கான மாநாடு மாதிரி தெரியல எனக்கு. நல்ல இளைஞர்களுக்கான மாநாடு மாதிரி தெரியல. திமுக இளைஞர்களே போல. அந்த மாநாட்டுல கனிமொழி அக்கா சகோதரி கொடியேற்றுறாங்க, சகோதரன் மு க ஸ்டாலின் மேடையின் மீது இருக்கிறாங்க, சகோதரன் மு க ஸ்டாலினுடைய பையன் உதயநிதி ஸ்டாலின் மைக்கில பேசுறாங்க, உதயநிதி ஸ்டாலினுடைய பையன் இன்பநிதி ஸ்டாலின் முன் இருக்கையில் அமர்ந்திருக்கிறார். இது ஒரு மாநாடாயா? இது கோபாலபுரத்து குடும்பத்துக்குள்ள 4 பேர் உட்கார்ந்து பக்கோடா சாப்பிடுற மாதிரி ஒரு குடும்பத்தை மேடையில உட்கார வச்சுட்டு இளைஞர் எழுச்சி மாநாடு. இளைஞர் எழுச்சி மாநாடுன்னா என் மண் என் மக்கள் யாத்திரைக்கு வந்து பாருங்க ஐயா பத்திரிகை நண்பர்கள் கிட்ட.
தன்னெழுச்சியாக இளைஞர்கள் வருகின்றார்கள். காரணம், உங்களை கண்டுபிடிக்க வேண்டும், உங்களுக்காக பாரதத்தை கட்டமைக்க வேண்டும். இந்த பாரதத்திலே உங்களுடைய வளர்ச்சி என்பது இந்த நாட்டினுடைய வளர்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் புவனகிரிக்கு வர்றோம் ஐயா. ஒரு பெரிய இடத்துல மாநாட்டு கூட்டத்தை போட்டு உங்களை அங்க கூப்பிடலீங்க ஐயா, உங்க ஊருக்கு நாங்க வர்றோம். உங்களை சந்திக்க வேண்டும், உங்களுடன் பேச வேண்டும், உங்களுடைய எழுச்சியை பார்க்க வேண்டும், புதிய பாரதத்தை உருவாக்குவதற்கு உங்களுடைய பங்களிக்க வேண்டும் என்பதற்காக இந்த யாத்திரை இங்க வந்திருக்கிறது ஐயா. மூன்றாவது கால் குடும்பம். எங்க பார்த்தாலும் குடும்பம். MRK Panneerselvam அதை தாண்டிட்டா எம்பியா வந்தா பையன், எங்க போனாலும் இப்படித்தான். KN Nehru அவர் பையன் பெரம்பலூர் சுத்திட்டு இருக்காரு எம்பி சீட்டு. இப்பயே பாத்தீங்கன்னா பொன்முடி என்ன அவரு பையன் ஒரு எம்பி. இப்பயே பாருங்க துரைமுருகன் அவரு பையன் ஒரு எம்பி. சுத்தி சுத்தி பாருங்க. தங்கம் தென்னரசன் ஒரு பக்கம் எம்எல்ஏவா இருக்கிறாரு விருதுநகர் பக்கத்துல, அவருடைய தங்கச்சி தென் சென்னை எம்பி. கலாநிதி மாறன் இருக்காருல்லங்க, அவர் ஒரு எம்பி. அவருடைய பையன் தம்பி தயாநிதி மாறன் எம்பி. அதை தாண்டி மேல போனீங்கன்னா கலாநிதி வீராசாமி ஒருத்தர் இருக்கார், ஆற்காட்டு வீராசாமி அவர் பையன், அவர் ஒரு எம்பி. தமிழ்நாடு ஃபுல்லா சுத்தி பாருங்க. இது வெக்கமா இல்லைங்களாங்க ஐயா நமக்கு? ஒரே குடும்பம். அவனுங்களே 30 வருஷம் 40 வருஷம் எந்த தகுதியுமே இல்லை, எல்லாம் தற்குறி. ஒரு குடும்பத்துல பிறந்ததுக்காக ஒரு இனிஷியல் வச்சுக்கிட்டு, இங்க எல்லாம் சுயமாக உழைத்து நிற்கக்கூடிய சகோதர சகோதரர்கள் நின்றுட்டு இருக்கீங்க. அண்ணா, ஒரு பஜ்ஜி கடையில போய் பஜ்ஜி போட்டா கூட அதுக்கு ஒரு தகுதி வேணும் அண்ணே. எண்ணெயை சூடா வைக்கணும், பஜ்ஜியை பதமா நறுக்கணும், அந்த மாவை சரியா கலக்கணும், அந்த வாழைப்பழத்தை கரெக்டா மேல இருக்கக்கூடிய தோல் எடுத்து கரெக்டா உள்ள போட்ட வாழைக்காய அதை கரெக்டா எடுக்கணும். அதிகமா மண்ணு அதிகமா அதுல வந்து சேர்ந்துடக்கூடாது. பஜ்ஜி போடுற மாவு கரெக்டா மாவு ஒரு லேயர் மட்டும் போட்டு அதுக்கப்புறம் இந்த சூடான எண்ணெயில கரெக்டா போடணும். ரொம்ப சூடாயிடக்கூடாது, பஜ்ஜி ரெண்டு பேரும் கரெக்டா எடுக்கணும். அண்ணே, பஜ்ஜி போடுறது கூட ஒரு தகுதி வேணும் தலைவா, ஒரு தகுதி வேணும். கடையில போய் செருப்பு வாங்குற சகோதரி இருக்கிறாங்க. சகோதரி கேட்கிறாங்க, என்னமே செருப்பு? நான் சொல்றேன் சகோதரி 10 சைஸா 11 சைஸா தெரியல, 10 கொடு 11 கொடு சகோதரி, ரெண்டையும் போட்டு பாக்குறேன். இப்படிதானே செருப்பு வாங்குவோம், இப்படிதானே செருப்பு. அடுத்து சகோதரி கேட்பாங்க, அண்ணே கருப்பா வெள்ளையா என்ன கலர் வேணும்னு. சரி, எல்லா கலரும் கொடு சகோதரி, போட்டு பாக்குறேன், எது பொருந்ததோ எடுத்துக்கலாம். அண்ணே ஒரு செருப்பு வாங்கினா கூட 10 செருப்பு கழட்டி போடுவாங்கண்ணே. அதுல 10 சைஸ் 5, 11 சைஸ் 5, கருப்பு கலர் 1, பிரவுன் கலர் 1, வெள்ளை கலர் 1, கிரீன் கலர் 1, எல்லாத்தையும் போட்டு எது பிடிச்சிருக்கோ அதை எடுப்போம். அந்த 100 ரூபாய் செருப்புக்கு அந்த சகோதரி மிச்சம் இருக்கிற 9 செருப்பை தொடச்சு அதை திரும்ப அதுல மாட்டி பாத்திருக்கீங்களா? அந்த சகோதரிக்கு 8000 ரூபாய் 10,000 ரூபாய் சம்பளம் இருக்கு. அதுக்கும் ஒரு தகுதி வேணுமா? இப்ப உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன தகுதி இருக்குன்னு நீங்க எனக்கு சொல்லுங்க. சரி, இன்பநிதி ஸ்டாலினுக்கு தான் என்ன தகுதி இருக்குன்னு சொல்லுங்க. அண்ணன் சொல்றாரு, ஏன்னா அவங்க ரெண்டே வம்பு இழுக்கிறீங்க, முதல்வருக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேளுங்க என்னங்கிறான். சரி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு சொல்லுங்க அண்ணே. இல்லை, தற்குறிகள் ஆட்சி செய்தால் இப்படித்தான் அண்ணன் நடக்கும். உங்க ஊர்ல பாருங்க, இன்னொரு பெரிய கோரிக்கை நீங்க கொடுத்திருக்கிறீங்க அண்ணே. இங்கிருந்து பாருங்க அண்ணே, நம்ம ஊர்ல இருந்து ஒரு நதி போகுது, வெள்ளாறு ஓடுது புவனகிரி வழியாக 8 கிலோமீட்டர்ல நம்முடைய வங்கக்கடல்ல சேருது. நிலத்தடி நீர் குறைய குறைய அந்த ஆத்து தண்ணியை உப்பாயிட்டு இருக்கு. கடலுடைய தாக்கம் ஆத்து தண்ணி உப்பாயிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு செக் டேம், இந்த விளங்காம ஒரு செக் டேம் கட்டினா அது கட்ட மாட்டாங்க. ஆனா என் மண் என் மக்கள் யாத்திரையை தடுக்கிறதுக்கு MRK Panneerselvam காட்டுற முனைப்ப ஒரு செக் டேம் கட்டினா அந்த புவனகிரி மக்கள் நல்ல தண்ணினாவது குடிப்பாங்கல்ல சகோதர சகோதரிகளை. ஏன்னா ஆள தகுதி இல்லாதவர்கள் அரசாண்டு கொண்டிருக்கின்றார். நீ கேள்வி எழுப்பணும் சார், நீங்களே கேட்கணும் சார், விடக்கூடாது சார். எத்தனை நாளைக்கு சார் அமைதியா இருப்போம்? 2024 மோடி எப்படிங்க ஐயா 1950ல பிறக்கிறார், 17வது வயசுல வீட்டை விட்டு வெளியே போறார். 2 வருஷம் இந்தியா முழுவதும் சுத்துறாரு, சாமியாகிறார், துறவியாக வேண்டும். ராமகிருஷ்ணா மிஷனுக்கு போறாரு, துறவியா சேர்த்துக்கிறார். 1968ல சாமி சொல்றாரு, நான் துறவியா சேர்த்துக்க மாட்டேன் தம்பி, ஆண்டவன் உன்னை வேற எதுக்கோ படைச்சிருக்கிறார், எதுக்கு படைச்சிருக்காரு நீ கண்டுபிடி, துறவியாவதற்காக ஆண்டவன் உன்னை படிக்கலை. அதற்கு பிறகு 18 வயசுல RSS இயக்கத்துல சேர்றார். 35 வயசுல பாரதிய ஜனதா கட்சியில சேர்றார். 1985ல குஜராத்ல பாரதிய ஜனதா கட்சிக்கு வர்றார். அதிலே அமைப்பு பொதுச் செயலர் 9 ஆண்டுகள் பணியாற்றார். 99ல அகில இந்திய பொதுச் செயலாளர். 2001 அக்டோபர்ல குஜராத்தினுடைய முதலமைச்சர். பாருங்க, இதெல்லாம் தகுதி. தகுதி. எப்படி ஒரு இரும்பை கொண்டு போய் இரும்பு அடிக்கிறாங்க, எப்படி அடிப்பாங்க? நிலக்கரியை வச்சு காய்ச்சி அந்த இரும்பு 1000 டிகிரி கொண்டு போய் தட்டு தட்டுன்னு தட்டினா தானே அது அருவாள் கூடாது. அந்த அளவுக்கு அந்த இரும்பு கஷ்டப்பட்டு இருந்தா தானே அந்த இரும்பு வேலை செய்யும். சோ கஷ்டப்பட்டு 60 ஆண்டுகள் கஷ்டப்பட்டு வாழ்க்கை கசங்கி பிழிந்து இந்தியாவுடைய பிரதமராக அந்த நாற்காலியிலே அமரும் பொழுது அவருடைய வயசு என்னங்க? 64 வயதுல இத்தனை அனுபவத்தோடு இந்தியாவுடைய பிரதமராக வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அமர்கின்றார். சாட்சி என்னன்னு? உலகத்தினுடைய ஒப்பற்ற தலைவராக, ஒப்பற்ற நாடாக நம்முடைய நாட்டை மாற்றிக்கிட்டு இருக்கார். 1528ல ராமர் கோவில் உடைக்கப்பட்டது. குழந்தை ராமர் எங்கேயா கொண்டு வச்சிருந்தோம்? ராமர் கோவிலுக்கு வெளியே டென்ட் போட்டு குழந்தை ராமர் உட்கார வச்சிருந்தோம். அந்த குழந்தை ராமர் குளூர்ல மலையில பனியில உட்கார்ந்துகிட்டு இருந்தார். அதற்கு ஒரு மோடி தேவைப்பட்டான். அந்த குழந்தை ராமருக்கு 500 ஆண்டுகள் கழித்து ராமர் கோவில் அயோத்தியிலே கட்டி பிராண பிரதிஷ்டை செய்து கம்பீரமாக குழந்தை ராமர் தன்னுடைய இருப்பிடத்திற்கு செல்வதற்கு ஒரு நரேந்திர மோடி தேவைப்பட்டார். 1950ல இருந்து ஓட்டுறாங்க. காஷ்மீர் தனி நாடாமா, தனி மாநிலமாமா, இந்த சட்டம் அங்க பொருந்தாதாமா, அங்க போய் கை வச்சா அப்படியே பெருசா ஆயிரும். 50ல இருந்து ஓட்டிட்டு இருக்காங்க இந்த திரைப்படத்தை. அதற்கு ஒரு மோடி தேவைப்பட்டான். ஆர்டிகல் 370 தூக்கி வீசிவிட்டு ஒரே நாடு ஒரே சட்டம் என்று கொண்டு வருவதற்கு ஒரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி தேவைப்பட்டார்.
ஐயா, இந்திய ஜனநாயகத்துல லஞ்சம் இல்லாத ஒரு ஆட்சி 10 வருஷமா நடக்கிறது உலக சாதனைங்க ஐயா, கின்னஸ் ரெக்கார்டுங்க ஐயா. நம்ம அமைச்சர்கள் மீது ஒரு குண்டூசியை திருடிவிட்டார்கள் என்ற குற்றச்சாட்டு இல்லைங்க ஐயா. மோடி அவர்கள் மட்டும் நேர்மையானவர் அல்ல. காங்கிரஸ்ல பிரச்சனை என்னன்னாங்க ஐயா, மன்மோகன் சிங் நேர்மையானவர். சும்மா நம்ம அரசியல் தலைவரை பத்தி தப்பா பேசக்கூடாதுங்க ஐயா. மன்மோகன் சிங் நேர்மையானவர். ஆனா மன்மோகன் சிங் வாய் பேசாத காரணத்தினால 2G ராஜா அடிச்சாரு லூட்டி 1,76,000 கோடி அர்ரா அப்படின்னு. ஆனா மன்மோகன் சிங் வாய் திறந்து கேட்க மாட்டார். ஐயா, ஒரு ஆளுமைனா அந்த ஆளுமையும் நேர்மையாக இருக்க வேண்டும், சுத்தி இருப்பவர்களையும் நேர்மையாக வைத்திருக்க வேண்டும். அதனால் தான் கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய ஆட்சி பொற்கால ஆட்சி என்று சொல்லுகின்றோம். அவர் மட்டும் நேர்மை இல்லை, ஆட்சியே நேர்மை. இன்னைக்கு நம்முடைய ஆட்சியில மோடி ஐயாவோடு இருக்கக்கூடிய 75 அமைச்சர்களும் அப்படிப்பட்ட நேர்மையான ஆட்சி நம்முடைய தாய் திருநாட்டுல 9 ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு அண்ணன் திருமாவளவன் அண்ணன் நண்பர் தாங்க. அரசியல்ல எல்லோரையும் நாம் வணக்கம் சொல்றோம், எல்லாரும் மீதும் மரியாதை இருக்கு. ஆனா திருமாவளவன் அவர் ஆரம்பித்த பாதையிலிருந்து தாண்டி எங்கேயோ போயிட்டு இருக்கிறார், வங்கக்கடல் நோக்கி போயிட்டு இருக்கிறார். அவர் முதல்ல ஏதோ சமூக நீதினு ஒரு பாதையில போனார். ஏழை மக்களுக்காக நான் இருக்கின்றேன், பாடுபடுவேன், ஜாதி பேதங்கள் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்கணும் இந்த ரோட்ல போனார். தடா பெரிய சாமி எல்லாம் அப்ப கூட இருந்தார், இவங்க எல்லாம் ஒரு ரோட்ல போனார். ரைட்டு போக வேண்டிய திருமாவளவன் லெப்ட் எடுத்தோம்னே தடா பெரிய சாமி வணக்கம் சொல்லிட்டு சென்டர்ல வந்து பாரதிய ஜனதா கட்சியில சேர்ந்துட்டார். அன்னைக்கு நமக்கு இது வேண்டாம் பான். ஆனா இன்னைக்கு வங்கக்கடலை நோக்கி போயிட்டு இருக்காரு. நான் திருமாவளவன் சொல்றேன், கடல்ல மூழ்கிருவீங்கன்னா போகாதீங்க, நில்லுங்க நில்லுங்க. கேட்கிற மாதிரி இல்ல, கேட்கிற மாதிரி இல்ல. திராவிட முன்னேற்ற கழகத்தை அரசவை புலவர்கள் அந்த காலத்துல மன்னனை பத்தி புகழுவாங்க தெரியுங்களா? மன்னா வாழிய மன்னா அப்படின்னு சொன்னா மன்னன் 2 பொற்காசு கொடுப்பான். இன்னைக்கு திருமாவளவன் ஐயா திமுகவை புகழ வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். தமிழகத்துல எத்தனை அநியாயம் நடக்குது, பட்டியலின சகோதர சகோதரி மீது எத்தனை அநியாயம் நடக்குது ஐயா. முதல்ல பாரதிய ஜனதா கட்சி குரல் கொடுக்குது. அது திருமாவளவனை சொல்றாங்க, இல்ல இல்ல அண்ணாமலை அரசியல் செய்கிறார். என்னென்ன அரசியல்? உண்மைத்தானே சொல்றோம். திமுக எம்எல்ஏ அவர் பேரு கருணாநிதி, அவருடைய வீட்டுல பையன் ஒரு பட்டியலின சகோதரியை அடித்து துன்புறுத்துகின்றான். எஃப்ஐஆர் கூட போடல. நாங்க வீதிக்கு வந்து சண்டை போட்டு எஃப்ஐஆர் போட வச்சோம். அதை பத்தி அண்ணன் என்ன வாயே திறக்கல. அண்ணனுக்கு பல்லு வலின்னு நினைக்கிற திருமாவளவன் வாயை மட்டும் நான் திறக்கவே மாட்டேன் திமுக ஆட்சியில உட்கார்ந்துருக்கான். நானும் பல இடத்துல சொல்றேன், அண்ணன் கொஞ்சம் திறந்து நீங்க சொல்லுங்கண்ணே, வாயை திறந்து உண்மையெல்லாம் சொல்லுங்கண்ணே மக்களுக்கு. இது இந்த ஊர்ல எம்பியா வேற இருக்கிறீங்க, மக்களுக்கு நாலு நல்ல வார்த்தை சொல்லுங்க அண்ணே. அதன் பிறகு தமிழகத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு பட்டியலின சகோதர சகோதரர் மீது நடக்கக்கூடிய வன்கொடுமை என்பது தமிழகத்துல உச்சகட்டமா இருக்கு. ஆனா அண்ணன் நான் வாய் திறந்து பேச மாட்டேன், நான் மௌன விரதத்துல இருக்கிற 5 வருஷம் அப்படின்னு உட்கார்ந்துருக்கேன். இந்த அநியாயத்தை எங்கேயாச்சும் பார்த்திருக்கீங்களா? இன்னைக்கு பாருங்க, யாரெல்லாம் வாய் திறந்து பேசுகின்றவங்களோ. இன்னைக்கு சென்னையில ஐயா என்னை எதிர்த்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்குதுங்க ஐயா, வள்ளுவர் கோட்டத்தில். ஒரு 14 பத்திரிகையாளர்கள் அண்ணாமலை ஓவரா பேசுறான் அப்படின்னு ஆர்ப்பாட்டம் பண்றான். அதுல இந்து ராம் இருக்காரு, அந்த மாதிரி மூத்த பத்திரிகையாளர் 14 பேர் சேர்ந்துட்டு. நான் கேட்டேன், ஏன்னா இந்த மாசம் வர வேண்டிய 200 ரூபா வரலையா?
அண்ணே, பத்திரிகை மீதும் பத்திரிகையாளர் மீதும் எப்பொழுதும் நம்பிக்கையும் மரியாதையும் இருக்கக்கூடிய மனிதன். ஆனா திமுக கொத்தடிமைகளாக இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் எப்பவும் நான் மதிக்க மாட்டேன் ஐயா, நான் மதிக்க மாட்டேன். நீங்க எல்லாம் சேர்ந்துதான் 70 வருஷமா இந்த நாட்டை இப்படி பண்ணி வச்சிருக்காங்க. 70 வருஷமா ஒரு கட்சியினுடைய கொத்தடிமைகளாக ஒரு காடை மட்டும் பத்திரிகையாளர் வச்சு சுத்திட்டு இருக்காங்க இல்லைங்க ஐயா. இவனுக்கெல்லாம் சேர்ந்துதான் இந்த தமிழ்நாட்டை குட்டிச்சவரா வச்சிருக்கிறான். என்னுடைய அரசியல்ல முதல் எதிர்ப்பு இவங்களை விட மாட்டேன் ஐயா. உங்க சார்பா போராட வேண்டிய கடமை நீங்க எனக்கு கொடுத்திருக்கிறீங்க. 14 பேர் சேர்ந்து ஆர்ப்பாட்டம். என்னையா ஆர்ப்பாட்டம்? அது வந்திருக்கிற கூட்டமே 14 பேர்த்தோட கம்மியா தான் வந்திருக்கும், மேடையில தான் அதிகமா இருக்கிறான். இதெல்லாம் பாருங்க. இன்னைக்கு நியூஸ் 7 பத்திரிகையாளர்களுடைய தம்பி நேச பிரபுவை திருப்பூர் மாவட்டத்துல போய் எல்லாம் வெட்டியிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் ஐசியூல இருக்கார். எதுக்கே வெட்டினீங்கன்னா பத்திரிகையில உண்மை எழுதினாரு, அதனால வெட்டினாங்க. இது அநியாயமா இருக்கு. தமிழ்நாட்டுல பொய் எழுதுனா தையா வெட்டுவீங்க, இப்ப உண்மை எழுதுனா திமுக ஆட்சியில வெட்டுறேன் ஐயா. இன்னைக்கு கருத்து சுதந்திரமே கேள்விக்குறி. உண்மையை பேசுனீங்கன்னா காவல்துறையை ஏவி விட்டு எப்படி அடக்கலாம்? ஏன் ராமபிரானுடைய பிராண பிரதிஷ்டையை பார்க்க கூடாதுன்னு காவல்துறை இங்கே எங்கேயும் ஓடிட்டு இருந்தாங்க. பாத்தீங்களா? கோயில்ல எல்இடி வைக்க கூடாது, உன்னை ஏரியா பூஜை பண்ண சொன்னா, உன்னை ஏரியா மத்தியானம் சாப்பாடு போட சொன்னா அப்படி. நான் காவல்துறையை பற்றி எப்பொழுதும் தப்பான பேசக்கூடிய மனிதன் இல்லை. ஏன்னா அந்த ரத்தம் எங்கிட்டே ஓடுதுங்க ஐயா, அந்த உப்பு எங்கிட்டே இருக்கு. ஆனா என்னுடைய கோபம் எல்லாம் காவல்துறை நண்பர்களை இந்த மாதிரி தவறான வேலையிலே பயன்படுத்தி ஆண்டவனுடைய சாபத்திற்கு ஆளாக வைக்கின்றார்களே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு என்பதுதான் என்னுடைய கோபம். ஐயா, நடுராத்திரி சுப்ரீம் கோர்ட் போனோம். 21ஆம் தேதி ராத்திரி உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியினுடைய கதவை தட்டி உச்ச நீதிமன்றத்தில் சுப்ரீம் கோர்ட்ல காலையில 10:25க்கு அந்த கேஸ் நம்முடைய தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக சகோதரர் வினோத் செல்வம், இந்த பகுதியினுடைய பெருங்கோட்ட பொறுப்பாளர், அவரை வச்சு அந்த கேஸை போட்டு 10:25க்கு அந்த கேஸ் எடுக்க வச்சு 10:40க்கு ஆர்டர் வாங்கி 10:45க்கு டிஜிபிக்கு சொல்லி அப்புறம் தாங்க ஐயா ராமபிரானுடைய பிராண பிரதிஷ்டையை தமிழகத்தில் நடந்தது. ஒரு ராமனை பார்ப்பதற்கு அவர் 14 வருஷம் வனவாசம் இருந்தார். அதை விட மோசமான வனவாசத்துல நாங்கள். அதனால் சகோதர சகோதரிகளே, ஒரு எழுச்சி மிகுந்த பயணத்திலே நீங்கள் அனைவரும் இருக்கின்றீர்கள். இது நிச்சயமாக தமிழக அரசியலை புரட்டி போடக்கூடிய யாத்திரை. அதற்கு மிக முக்கியத்துவம் 2024 பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை 400 எம்பிக்களை தாண்டி நீங்க ஆட்சி கட்டில் அமர்த்தணும் சகோதர சகோதரி. அதான் என்னுடைய வேண்டுகோள். இப்ப பாக்குற டிவியில ஓ பிஜேபி தனியா நிப்பாங்களாட்டு டிவியில சில பேர்லாம் பேசுறாங்க. ஓ பிஜேபி கட்சி வளர்ந்துருச்சு, ஆனா ஜெயிக்கிற அளவுக்கு வளர்ந்துருச்சா டிவியில பேசுறாங்க. ஐயா நானு ஊர் ஊரா சுத்திட்டு இருக்கிறேங்க ஐயா. என் தாடி எல்லாம் பாருங்க, ஊர் ஊரா சுத்திட்டு இருக்கிறேன். 157 தொகுதியை தாண்டி 158வது தொகுதியில் நிக்கிறேங்க ஐயா. அதனால யாராவது 10 கிலோ பிஜேபி கட்சி வளர்ந்துருச்சு, மக்கள் நிறைய வர்றாங்க, வாக்கு அதிகமாயிருச்சு, வாக்கு சதவீதம் அதிகமாயிருச்சு, ஜெயிச்சிருவாங்கன்னா என் மண் என் மக்கள் யாத்திரை கூட்டத்துக்கு அவங்க எல்லாம் வந்து பார்க்கணும் ஐயா.
ஐயா இன்னைக்கு பாருங்க, உங்களுடைய குழந்தைகள் வரும்பொழுது எத்தனையோ குழந்தைங்கிட்ட பேசுறாங்க. ஐயா நான் அரசு பள்ளியில படிக்கிறேன், எனக்கு 2 மொழி மட்டும்தாங்க ஐயா சொல்லிக் கொடுக்குறாங்க. எனக்கு தெரிந்தது நம்முடைய தாய்மொழி தமிழ் மொழி தெரியுங்க ஐயா, ஆங்கில மொழி சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆனா எனக்கு நிறைய மொழிகள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசை, எனக்கு 3, 4, 5 மொழிகள் படிக்க வேண்டும் என்ற ஆசை. தமிழ்நாட்டில் என்ன இந்தியாவை ஆள வேண்டும் என்று எனக்கு ஆசை, இந்தியாவை உலகத்தை ஆள வேண்டும் என்ற ஆசை, ஒரு பெரிய பிசினஸ் மேனா வரணும் என்கின்ற ஆசை, ஒரு IAS அதிகாரியா வரணும் என்கின்ற ஆசை, இந்தியா முழுவதும் பணி செய்ய வேண்டும் என்கின்ற ஆசை. ஆனா இந்த குழந்தைகளுக்கு தெரிகிறது, மொழி என்பது ஒரு தடையாக தமிழகத்திலே மாற ஆரம்பித்திருக்கிறது. மொழி அரசியலை வைத்து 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 4 தலைமுறைகளை மொத்தமாக அழித்துவிட்டு இன்றைக்கு இருமொழி கொள்கை என்று கிளம்பி இருக்கின்றார். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2020 புதிய கல்விக் கொள்கையில சொல்றாரு, குறைந்தபட்சம் நீங்க 3 மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்றார். தாய்மொழியை கண்டிப்பா கத்துக்கணும், ஆங்கில மொழியை கண்டிப்பா கத்துக்குங்க, மூன்றாவது மொழி உங்களுக்கு பிடித்த மொழியை கத்துங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குது? தெலுங்கு பிடிக்குதா கத்துங்க, ஹிந்தி பிடிக்குதா கத்துங்க, கன்னடம் பிடிக்குதா கத்துங்க. உங்களுக்கு எந்த மொழி பிடிக்குதோ மூன்றாவது மொழியாக நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு பள்ளியில புதிய கல்விக் கொள்கையில் ஒரு குழந்தை புதிய கல்விக் கொள்கையிலே படித்து வெளியே வந்தால் அந்த குழந்தைக்கு குறைந்தபட்சம் 3 மொழி தெரிந்திருக்க வேண்டும் என்பது நரேந்திர மோடி அவர்கள். ஆனா திமுக காரங்க அவங்க குழந்தைகள் படிப்பதெல்லாம் தனியார் கான்வென்ட்ல, பிரைவேட் பள்ளியில, அவர்கள் நடத்தக்கூடிய பள்ளியிலே 3 மொழி இருக்கும். ஆனா சாதாரணமாக இருக்கக்கூடிய நம்முடைய குழந்தைகள் படிப்பது 2 மொழி. எதற்காக இந்த மண்ணில் சொல்றாங்க ஐயா? அருட்பெருஞ்சோதி ஐயா வள்ளலார் அவர்கள் 3 மொழியில குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்தார். அவருடைய பாடசாலையில பாத்தீங்கன்னா 3 மொழிகள் இருக்கு. வள்ளலார் ஐயாவுடைய பாடசாலை தமிழ் இருந்தது, ஆங்கிலம் இருந்தது, சமஸ்கிருதம் இருந்தது. அப்படிதான் 3 மொழியை சொல்லிக் கொடுத்த வள்ளலார் அவருடைய மன்னன் 1596 பிறந்தார்கள். இன்னைக்கு கிட்டத்தட்ட 470-80 ஆண்டுகள் தாண்டி இங்க நிற்கின்றோம். ஆனா இன்னைக்கு நமது யாத்திரையில பெரும்பாலும் எல்லா குழந்தை கேட்கிறது என்ன, ஏன் எங்களுக்கு ஒரு புதிய மொழியை கற்றுக்கொள்வதற்கு ஏன் திராவிட முன்னேற்ற கழக அரசு தடுக்கிறது? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எதற்காக ஒரு 3வது 4வது 5வது மொழியை எதிர்த்து நிற்கின்றார்கள் என்று. இதுதான் ஐயா இன்னைக்கு அரசியல் பிரச்சனையே இதுதான். ஆட்சியாளர்களுக்கு ஒரு மாதிரி வாழ்க்கை, ஆனா சாமானிய மக்களுக்கு ஒரு மாதிரி வாழ்க்கை. இதுதான் இன்னைக்கு அரசியல் இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனையே இதுதான். சாமானிய மக்கள் பார்த்தீங்கன்னா தொன்று தொட்டு பரம்பரை பரம்பரையாக ஏழை சாதியாக இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் நமக்கு இருக்காங்க. அண்ணே நான் கூலி வேலை பார்க்கிறேன், 5 வீட்டுல போய் 10 பாத்திரம் தேய்க்கிறேன். என்னுடைய அம்மாவும் கூலி வேலை பார்த்தாங்க, 5 வீட்டுல போய் 10 பாத்திரம் தேய்ச்சாங்க. என் பாட்டியும் கூலி வேலை பார்த்தாங்க, அவங்களும் 5 வீட்டுல போய் 10 பாத்திரம் தேய்ச்சாங்க. இது நாம. ஆனா எந்த வேலையுமே செய்யாம மிகப்பெரிய பணக்காரர்களாக தமிழகத்துல யாரெல்லாம் மாறிக்கிறாங்க பாருங்க. கலைஞர் கருணாநிதி அவருடைய குடும்பம் எந்த வேலை செய்யறாங்கன்னு யாருக்குமே தெரியாது.
ஆனா எல்லா வேலையும் அவங்க செய்யறாங்க, எல்லா நிறுவனத்திலையும் பங்கு இருக்கு. மாறன் அவர்கள் சகோதரர்கள் இருந்து ஆரம்பித்து அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மனிதரை நோண்டி பார்த்தீங்கன்னா எந்த வேலையும் செய்யாம இந்தியாவுடைய பணக்கார பட்டியல் அவங்க இருக்கிறாங்க. அவங்க எல்லா மொழியும் பேசுவாங்க. சன் டிவி இந்தியா முழுவதுமே வேற வேற பேர்ல இருக்கும். இவர்களுடைய நிறுவனம் எல்லா இடத்திலும் இருக்கும். உதயநிதி ஸ்டாலினுடைய ரெட் ஜெயண்ட்ஸ் ஹிந்தி படத்தில் இருக்கக்கூடிய கதாநாயகர்கள் கதாநாயகர்களை கொண்டு வந்து நடிக்க வருவாங்க. ஹிந்தி படத்தை தமிழகத்துல ரைட்ஸ் எடுத்து திரைப்படத்துல போடுவாங்க, திரையரங்குல திரையிடுவாங்க. ஆனா ஆளுகின்றவங்களுக்கு தனி சட்டமா, அவர்கள் வாழ்க்கை எப்படி வேண்டுமானாலும் வாழுவார்கள், அவர்களுக்கு வாழ்க்கை எது சரியோ நடப்பார்கள். ஆனால் சாமானிய மனிதனுக்கு ஒரு அடிப்படை உரிமை மறுக்கப்படுகிறது. சகோதர சகோதரிகளே, பெரியவர்களை, தாய்மார்கள். அது புவனகிரி போன்ற பகுதியில் மாநிலத்தினுடைய தலைநகரத்திலிருந்து தூரமா இருக்கிறோம். இங்க எந்த அளவுக்கு உள்கட்டமைப்பு வசதிகள் இருக்குன்னு கேட்டீங்கன்னா கேள்விக்குறிதான். இங்க வந்து மக்கள் எனக்கு கொடுக்கிற பெட்டிஷன் எல்லாம் பாருங்க. புவனகிரியை பொறுத்தவரை முதன் முதலாக பெட்டிஷன்ல ஐயா எங்க ஊர்ல இருக்கக்கூடிய பிரச்சனையை பாருங்க. முதல்ல அரசு பேருந்துல 1 கிலோமீட்டருக்கு போனா 58 பைசா டிக்கெட் இருக்கும். விரைவு பேருந்துல 75 பைசா இருக்கும். ஆனா இவனை இலவசமா கொடுக்குறேன் இலவசமா கொடுக்குறேன்னு 10 ரூபா இருந்த டிக்கெட்டை 20 ரூபா பண்ணி வச்சிருக்காங்க. இன்னைக்கு 1 கிலோமீட்டருக்கு மினிமம் போனா 1 ரூபா 25 பைசா டிக்கெட் ரேட் வருது. இன்னைக்கு இங்கிருந்து வள்ளலார் ஐயாவுடைய வடலூருக்கு போனோம்னா போன வருஷம் 20 ரூபா கொடுத்து போனவங்க இந்த வருஷம் 35 ரூபா கொடுத்து பஸ்ல போறாங்க. இலவசம் இலவசம் என்று சொல்லி எங்கே கொண்டு வந்து தமிழகத்தை நிறுத்தி வைத்திருக்கின்றார்கள் என்று ஒரு முறை நீங்க சிந்திக்கணும். ஒரு முறை நீங்க சிந்திக்கணும். இலவசம் இலவசம் என்று சொல்லி அந்த பிரச்சனை யார் தலையில இறங்கிறது என்பதை நீங்க யோசிக்கணும். பெண்களுக்கு எதுவும் சரியா கொடுக்கறது இல்ல. 1000 ரூபாய் கொடுப்பேன் கொடுப்பேன் என்று சொல்லி SMS வந்ததுதான் மிச்சம். ஆனால் சகோதர சகோதரிகளே, இந்த யாத்திரையினுடைய முக்கியமான நோக்கம் ஆளுகின்றவர்களுக்கு தனி வாழ்க்கை, நம்மை போன்ற சாமானிய மனிதர்களுக்கு ஒரு இருண்ட வாழ்க்கை என்பதை உடைக்க வேண்டிய கட்டாயம் இந்த யாத்திரைக்கு இருக்கிறது. அந்த பொறுப்பை நாங்கள் உணர்ந்திருக்கின்றோம். அதனால்தான் பொறுமையாக தமிழகத்துல பட்டி தொட்டி எல்லாம் பொறுமையா போறோம் ஐயா. ஒரு ஒரு சட்டப்பேரவை தொகுதியா போறோம். போற இடத்துல சாமானிய மக்களை பார்க்கணும். இதை போன்ற அரசியல் அவங்ககிட்ட பேசணும். ஐயா பக்கத்து கேரளால பாருங்க, 3 மொழி இருக்கு. டெல்லியில போய் உட்கார்ந்தா கேரளாக்காரன் தான் உட்கார்ந்துருக்கா. ரயில்வேனா கேரளாக்காரன் தான், டிஃபென்ஸ்னா கேரளாக்காரன் தான். டெல்லியில எந்த அலுவலகத்திற்கு போனாலும் கேரளாக்காரன் தான் உட்கார்ந்துருக்கான். தமிழ்நாட்டுக்கு ஒரு ட்ரெயின் விடியான்னு சொன்னா கூட அதை ப்ராசஸ் பண்றது கூட கேரளா மாநிலத்தை சார்ந்த கிளர்க் ஒருத்தவங்க உட்கார்ந்துருக்கான். ஏன்? கேரளாவிலே 3 மொழி கொள்கை படிக்கிறா, உலகம் முழுசும் போறான். அந்த ஊரிலே மலையாளம் அழிந்து விட்டதா? மலையாளத்தோடு இன்னொரு மொழியை படித்தால் தாய்மொழி மலையாளம் அழிந்து விட்டதா? இல்ல அதே மாதிரி நீங்க கர்நாடகா எடுத்துக்க, அங்கேயும் 3 மொழி படிக்கிறாங்க. ஹிந்தி படிச்சு இங்கிலீஷ் படிச்சு கன்னடம் படிக்கிறதுனால தாய்மொழி கன்னடம் அழிந்து விட்டதா? இன்னைக்கு நம்முடைய குழந்தைகளுடைய பார்வை சுருங்கி கொண்டிருக்கிறது. விசாலமாக இருக்க வேண்டிய பார்வை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஊர், அந்த கிராமம், கிராமத்தில் இருக்கிற வீதி, வீதியில் இருக்கிற தெரு, தெருவில் இருக்கக்கூடிய என்னுடைய வீடு என்று சுருங்கி கொண்டிருக்கிறது. மகாகவி பாரதி சொன்னான், மகாகவி பாரதி சொன்னா, நான் கண்ட மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் இல்லைன்னு சொன்னான். எப்ப சொன்னானுங்க? 14 மொழியை படித்து விட்டு சொன்னான். 14 மொழியை படித்து விட்டு பிரெஞ்சு மொழியிலிருந்து படிச்சுட்டு 14 மொழி தெரிந்த மகாகவி சுப்பிரமணிய பாரதி சொன்னான், 14 மொழி படித்து விட்டேன், என்னுடைய தாய்மொழி போல் இனிதாவது எங்கும் இல்லை. நம்ம குழந்தைகிட்ட ஒரே ஒரு மொழியை படிச்சுட்டு உன்னுடைய மொழி தான் பெருசுனா எப்படி அம்மா ஏத்துக்குவாங்க? நீங்க ஏத்துக்குவீங்களா? 4 மொழியை படித்தாலும் 10 மொழியை படித்தாலும் நமக்கு தெரியும் நம்முடைய தமிழ் மொழியினுடைய தொன்மையும் பழமையும் எங்கே இல்லைன்னு தெரியுங்க ஐயா. ஆனா நிறைய மொழிகளை படித்தால்தான் கண் விஸ்தாரமாகிறது, வாழ்க்கை பெருசாகிறது, எங்கே வேண்டுமானாலும் சென்று எந்த வேலை வேண்டுமானாலும் செய்யலாம் என்கின்ற தன்னம்பிக்கையும் தைரியம் வருகிறது. அதை உடைக்க. இரண்டாவது, இன்னைக்கு தமிழக அரசியல் பார்த்தீங்கன்னா 4 கால்கள் ஐயா. தமிழக அரசியலே 4 கால் மேல நாற்காலியில் அமர்ந்திருக்கிறது. ஒரு கால் லஞ்சம். லஞ்சம் இல்லாம தமிழக அரசியலே இல்லை. கொள்ளையடிச்சா தான் எலெக்ஷன் அப்ப ஓட்டுக்கு பணம் கொடுக்க முடியும். இரண்டாவது கால் ஜாதி. ஜாதியை வைத்து பிரித்து பிரித்து எல்லா கட்சியும் பாருங்க, பெரும்பான்மை சமுதாய சீட்டு கொடு, அதுக்கு அடுத்த சமுதாயத்தை இண்டிபெண்டா சுயேட்சையா போட்டு ஓட்ட பிரி, மூணாவது ஒரு சமுதாயத்தை இப்படி நிக்க வை. பார்த்திருக்கீங்களா? எல்லா தேர்தலிலும் பெரும்பான்மை சமுதாயத்துக்கு ஓட்டக்கூடாது, ஜாதி அரசியலை பண்ணி பண்ணி இரண்டாவது கால் என்பது ஜாதி அரசியல் ஐயா. மூன்றாவது கால் என்பது குடும்பம். இந்த யாத்திரையை பாத்தீங்கன்னா நம்முடைய தலைவர்கள், மாவட்ட தலைவர் மருதை என்ன MRK பன்னீர்செல்வத்தினுடைய அடாவடித்தனத்தை எல்லாம் தாண்டி தான் இந்த யாத்திரையை எங்க நடக்குது. எங்கள் நோக்கம் என்னங்க ஐயா? எங்க நோக்கம் என்னங்க ஐயா? மோடி ஐயாவுடைய தாய், நான் வர்றதுக்கு முன்னாடி சம்பத்தன் ஏஜி சம்பத்தன் பேசிட்டு இருந்தான். ஹீராபென் அம்மையார், அவருடைய பேர் ஹீராபென், 99 வயசுல போன வருஷம் காலமானார். அவருடைய குழந்தைகளை வளர்ப்பதற்கு என மோடி ஐயாவுடைய தந்தை டீ கடை வச்சிருந்தார். ரயில்வே ஸ்டேஷன்ல டீ கடை வச்சிருந்தார். தாய்க்கு வருமானம் போதவில்லை, 4-5 குழந்தைகளை வளர்த்த வேண்டும். தாய் 5 வீட்டுல போய் 10 பாத்திரம் கழுவி அதன் மூலமாக மகன்களை வளர்த்தி அதிலே ஒரு மனிதன் என்று உலக தலைவனாக, உன்னத தலைவனாக நரேந்திர மோடி அவர் நமக்கு கிடைத்திருக்கின்றார். இது ஒரு பக்கம். இந்த யாத்திரையினுடைய நோக்கம் என்னன்னா, ஹீராபென் அம்மையார் எங்கேயெல்லாம் இருக்கின்றார்களோ உங்களுடைய குழந்தைகளை கண்டுபிடிப்பதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். ஏழை தாயினுடைய குழந்தைகள், விவசாயினுடைய குழந்தைகள், நீங்கெல்லாம் அதிகாரத்திற்கும் அரசியலுக்கும் பெரிய பதவிகளுக்கும் வர வேண்டும் என்று தொலாவுறோம். ஆனா MRK Panneerselvam ஏன் இந்த யாத்திரை தடுக்கிறாருன்னா, அவருடைய பையனுக்கு இந்த MP சீட்டை கொடுக்கணும். பிஜேபி காரங்க வந்து இன்னைக்கு என்ன பையனை பொருளாளர் இருக்காரா, மாவட்ட பொருளாளர் இருக்காரா பாருங்க. அதுதான் மூன்றாவது கால் என்பது குடும்பம். முதல் காலை பத்தி பேசணுங்க ஐயா.